நன்றாய் கவனிங்க, 4ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். ஆமென். வார்த்தையை முதலாவது கேட்டான். ஆமென். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அவனுடைய ஆசீர்வாதம் பூமி தாங்க முடியாத ஒரு ஆசீர்வாதம். பூமியே தாங்கலன்னு சொன்னா அப்ப ஆசீர்வாதம் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. எங்க பார்த்தாலும் ஆபிரகாம் சொத்தாக தான் இருந்திருக்கும். எங்க பார்த்தாலும் ஆபிரகாமின் ஆடு மாடுகளாக தான் இருந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, வேதம் சொல்லு 4ஆம் வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் சொன்ன வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை. ஆமென். என்ன வார்த்தை சொல்லிட்டாரு? நீ உன் ஈனத்தையும் தேசத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டு என்ன செய்ய. ஆமா, இதெல்லாம் ஏத்துகிற வார்த்தையா யோசித்து பாருங்க. ஆமென், அல்லேலூயா. உங்க அம்மா வீட்டுக்கு போவாதன்னு சொன்னாவே கேட்கறது இல்லை. ஆமென், அல்லேலூயா. எப்படிங்க இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியும்? மாசம் மாசம் போறிய, இந்த மாசம் போவாதம்மா, அடுத்த மாசம் போலான்னு சொன்னாவே கேட்கறது இல்லை. அல்லேலூயா. ஆனால் ஆபிரகாம் பாருங்க, எப்பா இனத்தை விடு, தேசத்தை விடு, தகப்பன் வீட்டை விடு. வேதம் சொல்லுது, ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடியே கேட்டான். ஆமென். நம்மளை பார்த்து ஆண்டவர் அப்படி சொல்றாரா, எல்லாத்தையும் விட்டுட்டு வாப்பான்னு? ஆமென். அப்படிலாம் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ல. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்பதில் நாம் என்ன செய்கிறோம்? குறைவுபடுகிறோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் போய்விடுகிறோம். தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய்விடுகிறோம். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடுகிறோம். ஆனால் ஆபிரகாம் ஆசீர்வதிப்பதற்கு காரணம் என்ன? ஆபிரகாமை இன்றைக்கு விசுவாச தகப்பனாய் இன்றைக்கு நாம் கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? இந்த 4ஆம் வசனம் தான் மிக முக்கியமான வசனம் பைபிள்ல. ஆமென். கர்த்தர் சொன்னபடியே அவன் செய்தான். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும்னா கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நீ செய்யணும். ஆமென். அதுக்கு மாறா செஞ்சாதான் என்ன செய்யுது? அற்புதம் நடக்காது. புதிய ஏற்பாட்டில் மரியாள் சொல்றாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஆமென். அவர் சொல்றத செஞ்சாதான், கேட்டாதான் அற்புதம் நடக்கும். உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும், நீ ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா அவர் சொல்றத முதல்ல கேளு.
ஆமென். என்ன பாஸ்டர் கேட்கறது? சொல்லிட்டே இருக்கிறோமா, அதை கேளு. ஹல்லேலூயா. வேத வசனத்தை கேளு, கட்டளையின்படி நட. முதல்ல சொன்ன கட்டளையின்படி நடக்கவும் நியாயங்களை கை கொள்ளவும் தான் கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். ஆமென். சொன்னபடி செய். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். சொன்ன மாத்திரத்தில் வெறும் தண்ணீர் திராட்சரசமாய் மாறுகிறது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க கர்த்தருடைய வார்த்தையை சரியா கேட்டு அதன்படி நடப்பாய் என்று சொன்னா உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் அற்புதம் தான் நடக்கும். ஆமென். வெறுமையான தண்ணீர் திராட்சரசமாய் மாறும். உன் வாழ்க்கையில் இருக்கிற கசப்பு மாறும், உன் வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவம் மாறும். கர்த்தர் சொல்றது கேளு. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லாத சந்தோஷம் உன்னை தேடி வரும், இல்லாத நிம்மதி உன்னை தேடி வரும், இல்லாத ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். உன் பிள்ளைங்க உனக்கு ஆசீர்வாதமாக இருப்பாங்க, உன் குடும்பம் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், நீ சந்தோஷமா இருப்பாய். வேதம் சொல்லி, நீர்க்காலங்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதராத மரத்தை போல இருப்பான் என்ற வார்த்தை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை முதல்ல கேள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.